வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு அம்மன் கோவிலில் பார்த்திங்கன்னா விளக்கு பூஜை வர செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா திருவிழாக்கு பொங்கல். அதுக்கு விளக்கு பூஜைக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 50 கிராம் உதிரி பூ வாங்கி, உதிரி மல்லிகைப்பூ வாங்கி கட்ட போகிறதுக்காக கட்டிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த 50 மல்லிகைப்பூ வாங்கினோன்னு பார்த்துக்கோங்க, ஒரு கிட்டத்தட்ட 300 கிராம் பூ, 300 பூ வரும். ஒவ்வொரு சைடு பார்த்திங்கன்னா முழம் கணக்கு சொல்லுவாங்க. நாங்கள் இந்த சைடு வந்து 100 200ன்னு சொல்லுவோம். எங்கள் ஊர் சைடு 300 கிராம் பூ வரும். இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம 20 ரூபாய்க்கு தான் வாங்கினோம். அதுக்கு ஒரு 3 ரோஸ் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக கொடுப்பாங்க நமக்கு வாடிக்கையாக வாங்குறவங்கக்கிட்ட. அதனால் இது 50 ரூபா 60 ரூபாய் வரும். நம்ம கட்டின பூ வாங்கினோம்னா என்ன கொஞ்சம் கட்டணும், ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம் கட்டணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் விளக்கு பூஜைக்கு கொண்டு போய் அம்மனுக்கு பூ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பிரசாதம் கொடுத்தாங்க. விளக்கு பூஜையில் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக நிறைய பேர், நிறைய பெண்கள் பார்த்திங்கன்னா சிறப்பாக விளக்கு பூஜை நடந்துச்சு. நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு. விநாயகருக்கு பார்த்திங்கன்னா பிரசாதம், கொழுக்கட்டை, சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லெமன் சாதம், அதுக்கப்புறம் ஒரு பாக்கெட்டில் முறுக்கு அதிரசம் பாக்கெட் பண்ணி வச்சுருந்தாங்க. நம்ம விளக்கு பூஜைக்கு இது பைசா கொடுக்குறவங்களுக்குலாம் விளக்கு பூஜை பாருங்கள் சூப்பராக இருக்குது. நம்ம போக முடியாதனாலும் நம்ம வந்து விளக்கு பூஜையை பார்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். அம்மன் பார்த்திங்கன்னா சிறப்பாக இருப்பாங்க. நல்லா ஜெகஜோதியாக நல்லா ஜொலிக்கிறாங்க அம்மன், நல்லாயிருக்கும். இந்த கோயில் பார்த்திங்கன்னா நம்ம பெருசாக எல்லாமே செய்யணும்னு அவசியம் இல்லை. நம்ம திரும்பி பார்த்து ஒரு விபூதி வச்சுட்டு போனாலே நமக்கு நினச்ச காரியம் எனக்கு நடந்திருக்குது. இந்த கோயில் சாமி நீங்களும் வேண்டிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். எல்லாருக்கும் நான் வேண்டிக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ப்ளவுஸு, ஒரு டிஃபன் பாக்ஸு, ஒரு தேங்காய் முறி, ஒரு மஞ்சள் குங்குமம், கயிறு, வெத்தலை பாக்கு, ஒரு பிரசாதம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நமக்கும் கொழுக்கட்டை, சுண்டல், கொழுக்கட்டை, பொங்கல், லெமன் சாதம், அதுக்கப்புறம் ஒரு வாழைப்பழம் எல்லாமே வளையல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சிறப்பாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. விளக்கு பூஜை ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அம்மன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.